கெமிஸ்ட்ரியில இப்போ pH பத்தி பார்க்க போறோம். இப்போ pH அப்படின்னா பொட்டன்ஷியல் ஆஃப் ஹைட்ரஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. pH அப்படின்னா பொட்டன்ஷியல் ஆஃப் ஹைட்ரஜன், இல்லைன்னா ஹைட்ரஜன் அயனியின் செறிவு அப்படிம்பாங்க. ஹைட்ரஜன் அயனியின் செறிவு கம்பல்சரி இதுல ஒரு கொஸ்டின் வரும். இல்லைன்னா pH வேல்யூவை வச்சுட்டு அதுல மேட்ச் the ஃபாலோவிங்ல சொல்லுவாங்க, மேட்ச் the following சொல்லுவாங்க, இல்லைன்னா ஏறு வரிசைப்படுத்த சொல்லுவாங்க. இந்த pH முக்கியத்துவம் பார்த்துக்கலாம். இந்த pH potential of hydrogen சொல்லியிருக்கோம். இது எதுக்கு சார் பயன்படுகிறது அப்படின்னா, ஒரு கரைசல் அமிலமா காரமா என கண்டறிய pH metre பயன்படுகிறது. இதை யாரு கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா SPL Sorensen அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்சாரு. இவர் டேனியல் நாட்டு அறிவியல் அறிஞர், வேதியியலாளர் அப்படின்னு சொல்றாங்க. டேனிஷ் சயின்டிஸ்ட் அப்படிம்பாங்க. SPL Sorensen கண்டுபிடிச்சாரு. நமக்கு இதுல ஒரு மூணு முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் தேவைப்படும். அதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் pH மதிப்பு. pH அப்படின்னா pH மதிப்பு 7 விட கம்மியா இருந்தா இதை வந்து என்ன சொல்லுவாங்க, அமிலம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன வேல்யூ இருக்கு அப்படிங்கிறத நம்ம இங்க பார்க்கலாம், அடுத்து பார்க்கலாம். நான் வந்து ஒரு பேசிக்ஸ் மட்டும் நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். 7 விட கம்மியா இருந்தா அமிலம். pH value 7 விட அதிகமா இருந்தா இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா காரம்னு சொல்லுவாங்க. காரம், காரம். அடுத்து pH value 7க்கு ஈக்குவலா இருந்தா இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நடுநிலை. pH value 7க்கு ஈக்குவலா இருந்தா இதை நடுநிலைன்னு சொல்லுவாங்க pH value. ஓகேங்களா? pH value less than 7 அப்படின்னா ஆசிட், கிரேட்டர் than 7 அப்படின்னா பேஸ், ஈக்குவல்னா நடுநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. நடுநிலையில என்ன இருக்கும் அப்படின்னா வாட்டர் இருக்கும், மோஸ்ட்லி வாட்டர் இருக்கும். சரிங்க. அடுத்து இந்த pHல என்ன சார் ஃபார்முலாஸ்லாம் என்ன யூஸ் ஆகும்? இதுல கணக்கு கேட்பாங்க, ஒரு கணக்கு கேட்பாங்க. pHல ஃபார்முலாஸ் என்ன இருக்கு அப்படின்னா pH எப்படி எழுதலாம்னா pH equal to minus log 10 H plus அப்படின்னு எழுதலாம். H plus அப்படின்னு எழுதலாம். pH minus log 10 H plus எழுதலாம். இதையே இந்த மைனஸ் இல்லாம எழுதணும்னா எப்படி சார் எழுதலாம் அப்படின்னா log 10 H plus இந்த மைனஸ் இங்க கொண்டு வந்து எழுதலாம், இன்வர்ஸ்னு எழுதலாம். இன்வர்ஸ் மைனஸ் 1 எழுதலாம். இந்த மைனஸ் 1 வேற எப்படி மாத்தி எழுதலாம்னா log 10 1 by H பிளஸ்ன்னு எழுதலாம். இந்த மூணுல எது எழுதினாலும் கரெக்டு தான். ஓகேங்களா? இப்போ ஒரு கொஸ்டின்ல சிம்பிளா கூட கேட்கலாம், இது மூணு கொடுத்துட்டு இதுல எது கரெக்ட் அப்படின்னா ஆல், எல்லாமே கரெக்ட். ஓகேவா? நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபார்முலா சொல்லியாச்சு. அடுத்து என்ன சொல்லலாம் அப்படின்னா இந்த pHலயே POH கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். POH minus log 10 OH minus அப்படின்னு சொல்லலாம். OH அப்படிங்கிற இந்த மைனஸ் வந்து செறிவு. இதே வந்து இந்த மைனஸ் இல்லாம எழுதணும்னா log 10 OH minus whole power inverse சொல்லலாம். இப்போ இந்த மைனஸும் மைனஸும் பிளஸ் ஆகாது, இது செறிவு கான்சன்ட்ரேஷன், இந்த மைனஸ் இன்வர்ஸ். அப்ப வேற எப்படி எழுதலாம்? log 10 1 by OH minus எழுதலாம். 1 by OH minus அப்படின்னு எழுதலாம். இந்த மூணுல POHக்கான ஃபார்முலா எப்படி வேணாலும் எழுதலாம். அடுத்து நெக்ஸ்ட் வேற என்ன எழுதலாம்? மூணாவது ஃபார்முலா pHையும் நமக்கு தெரியும், pHையும் பிளஸ் POHையும் கூட்டினா 14 வரணும். pHையும் POHையும் கூட்டினா 14 வரணும். இப்போ ஒரு சொல்யூஷனோட POH வந்து 9ன்னு கொடுத்துருக்காங்க. POH வந்து 9ன்னு கொடுத்தா அது அமிலமா காரமான்னு கேட்டா 9ஆ, அப்ப 7 விட அதிகமா இருக்கு 9, அப்ப இது காரம்னு சொல்லக்கூடாது. நான் வந்து pH value கொடுக்கல, POH value தான் கொடுத்துருக்கேன். அப்ப pH value கண்டுபிடிக்கணும். அப்ப pH value என்ன கண்டுபிடிக்கலாம்? pH ஓட வேல்யூ தெரியாது, 9 ஈக்குவல் டு 14. இந்த 9 அந்த சைடு வந்து என்ன ஆகும்? 14 - 9, அப்ப which is equal to 5. அப்ப pH value வந்து என்ன இருக்கு? 5. அப்ப pH value less than 7 அப்படிங்கிறனால இதை ஆசிட் அப்படின்னு சொல்லலாம். அப்போ pOH வச்சு அமிலமா காரமா என கண்டறிய முடியாது. எதை வச்சுதான் கண்டறிய முடியும்? pH வச்சுதான் கண்டறிய முடியும். ஓகேங்களா? இப்போ இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் pHல சில வேல்யூஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்ன வேல்யூஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் pHல சில வேல்யூ அசனிங் ஆர்டர்ல கொடுத்துருக்காங்க. இந்த டேபிள் கண்டிப்பா முக்கியம். அந்த டேபிள்ல இருந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆசிட்ஸ்னா HCl, அதாவது வயிற்றில் சுரக்கும் திரவம்னு சொல்லலாம். வயிற்றில் சுரக்கும் திரவத்தின் pH என்ன சொல்லியிருக்காங்க? வயிற்றில் சுரக்கும் pH 4% HCl, இதுக்கு வந்து pH 0. அடுத்து ஸ்டொமக் ஆசிட், ஸ்டொமக் ஆசிட்னா வயிற்றில் சுரக்கும் திரவம் சொல்லலாம். வயிற்றுல சுரக்கிறதும் HCl தான், ஆனா 4% HCl வந்து 0, வயிற்றில் சுரக்கும் திரவம்னா 1. அடுத்து லெமன் ஜூஸ், லெமன் ஜூஸ் 2 மணிக்கு லெமன் ஜூஸ் குடிக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். 2 மணிக்கு லெமன் ஜூஸ் குடிக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். 2 pH lemon ஜூஸ்ல pH 2. அடுத்து வினிகர், வினிகர் 3 சொட்டு வினிகர் ஊற்றணும் சமைக்கும் போது, அப்ப வினிகரோட pH 3. ஆரஞ்சு ஜூஸ் 3:50க்கு ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம், 3.5. சோடா கிரேப்ஸ் 4 மணிக்கு குடிக்கணும், சோடா கிரேப்ஸ் 4 மணிக்கு குடிக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. டைம் ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஷோர் மில்க்னா புளித்த பால் 4.5, ஃப்ரெஷ் மில்க்னா சாதாரண பால், இது 5. அடுத்து ஹியூமன் சலைவா, மனித உமிழ்நீர். 6 மணில இருந்து 8 மணி வரைக்கும் நம்ம தூங்கணும்னா உமிழ்நீர் அதிகமா சுரக்கும், இந்த சலைவா கூட இருக்கும் அப்படிலாம் சொல்லலாம். ஓகேங்களா? ஹியூமன் சலைவா, மனித உமிழ்நீர் 6 to 8 பார்த்துக்கோங்க. புது புக்ல பழைய புக்ல கொஞ்சம் வேரியேஷன் இருக்கு, நீங்க அப்டேட் பண்ண வேண்டியது புது புக் மட்டும்தான். அப்போ ஹியூமன் சலைவா 6 to 8, pure water 7, தூய நீர். அடுத்து டொமேட்டோ ஜூஸ், தக்காளி ஜூஸ் வந்து 4.2, இது இங்கேயே வரணும், 4.2 மாத்தி கொடுத்துருக்காங்க. அப்புறம் காஃபி பார்த்தோம்னா அமிலத்துல தான் வரும், இது 5.6 இங்கே வரும். காஃபியோட pH 5.6. இங்க உள்ளது எல்லாமே ஆசிட், இங்க உள்ளது எல்லாமே பேஸ். பேஸ்ல என்னென்ன கொடுத்துருக்காங்க? பிளட் பிளாஸ்மா, ஓகேங்களா, ரத்த பிளாஸ்மா. பழைய புக்ல ரத்தம்னு கொடுத்துருப்பாங்க, இப்போ புது புக்ல ரத்த பிளாஸ்மா 7.4. எக் ஒயிட், முட்டை வெள்ளைக்கரு, சீ வாட்டருக்கும் 8, ரெண்டுக்குமே 8 தான். Baking soda Na2CO3 9 9. Antacids MgOH twice, ஆன்டாசிட்ஸ்னா அமிலநீக்கி, MgOH twice, அதுவும் மில்க் ஆஃப் மக்னீசியா ரெண்டுக்குமே 10 தான். மில்க் ஆஃப் மக்னீசியானாலும் ஆன்டாசிட்ஸ்னாலும் 1 தான், அமில நீக்கினாலும். அம்மோனியா வாட்டர் NH4OH, இதோட pH 11. Lime water 12, calcium ஹைட்ராக்சைட்னா Lime water. அடுத்து ட்ரைன் கிளீனர், கழிவறை சுத்திகரிப்பான் 13. காஸ்டிக் சோடா 4% NaOH, இதுக்கு வந்து 14 காஸ்டிக் சோடாக்கு. அப்போ 4% HCl 0, 4% NaOH அப்படின்னா 14. இந்த ஆர்டர் பார்த்துக்கோங்க, இதுல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா சிம்பிளான 10th புக்ல உள்ள pH sums பார்க்க போறோம். நெக்ஸ்ட் pH sums, இந்த pH sums பாருங்க, சிம்பிளான pH sums பார்க்கலாம். இந்த pH sums கேட்பாங்க, pH sums கேட்பாங்க, சிம்பிளான pH sums கேட்பாங்க. இதுல என்னென்ன சம்ஸ், ஒரு பேசிக்கான மாடல்ஸ் பார்க்கலாம். First, the pH is the negative logarithm of hydrogen concentration சொன்னோம் ஆல்ரெடி. இதுல calculate the pH value of 0.01 molar HNO3. இப்போ HNO3னா ஆசிட்னு நமக்கு தெரியும். அப்ப இதோட pH value என்னன்னு கேக்குறாங்க. இப்போ பாயிண்ட்டுக்கு அப்புறம் 0 1 ரெண்டு ஸ்தானம் இருக்கு, அதனால இதோட pH வந்து 2. சிம்பிளா ஷார்ட்டா சொல்லிடலாம். பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு ஸ்தானம் இருக்கு, அதனால சிம்பிளா இதோட pH 2 அப்படின்னு சொல்லிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்க இந்த ஃபார்முலா போட்டீங்கன்னா ஆன்சர் வரும். மைனஸ் log 10 H plus, H plus ஓட வேல்யூ வந்து 0.01, இது 0.01, இது 1 into 10 power -1 போடலாம். அப்போ இந்த log 1ஓட வேல்யூ 0 தான், அந்த 1 போட்டாலும் 1 தான், போடாட்டியும் 1 தான், விட்டுடலாம். அடுத்து மைனஸ் log 10 1, log 1ஓட வேல்யூ 0, இது விட்டுடலாம். ஏன்னா லாக்ல மல்டிப்ளைல இருந்தா பிளஸ் பண்ணணும். அடுத்து இந்த -2 வந்து முன்னாடி வந்துச்சு அப்படின்னா -2 ஆல்ரெடி இங்க ஒரு மைனஸ் இருக்கு, அப்ப பிளஸ் ஆயிரும். ஆல்ரெடி இங்க ஒரு மைனஸ் இருக்கு, அப்ப பிளஸ் ஆயிரும். ஒண்ணுமே இல்லை, சிம்பிளா சொல்லலாம். இங்க போற அங்க இருக்கிறது புரியாட்டி நான் தனியா போடுற பாருங்க. இப்போ மைனஸ் லாகு 10 10 பவர் -2ன்னு இருக்கும். இந்த -2 முன்னாடி வந்துச்சுன்னா மைனஸ் இன்ட்டு -2ன்னு வரும். லாகு 10 10, இது ரெண்டும் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா இதோட ஆன்சர் 1. அடிமானமும் அந்த வேல்யூவும் ஒரே இருந்துச்சுன்னா ஆன்சர் 1. -2 இன்ட்டு -2 என்ன வரும்? +2வா மாறிடும். ஆன்சர் இதுதான் +2. நீங்க இதை ஷார்ட்டா சொல்லலாம். அதாவது 0.01 அப்படின்னா இதோட pH வந்து 2. இதே 0.001 மோல் அப்படின்னா இதோட pH 3. அதாவது ஹைட்ரஜனோட கான்சன்ட்ரேஷன் கொடுத்துருக்காங்க. இதே கொஸ்டின்ல அடுத்து இன்னொரு மாடல் கொஸ்டின்ல, இதெல்லாம் மற்ற மாடல் தான் 10th புக்ல இருக்கு, நீங்க இதை பார்த்துக்கோங்க. இப்போ இதுல பாருங்களேன், இப்போ இந்த கான்சன்ட்ரேஷன் இதுல ஹைட்ராக்சில் கொடுத்துருக்காங்க. அதாவது ஹைட்ராக்சில் கான்சன்ட்ரேஷன் OH ஓட கான்சன்ட்ரேஷன் கொடுக்குறாங்க. OH கான்சன்ட்ரேஷன் வந்து 10 பவர் -9 அப்படின்னா POH வந்து 9 வரும். POH 9. நம்ம POH 9 வச்சு அமிலமா காரமான்னு கண்டறிய முடியாது. அதனால என்ன பண்ணணும்னா 14ல இருந்து அந்த POH வேல்யூவை கழிக்கணும். அப்போ 14ல இருந்து -9 கழிச்சோம்னா pH வந்து 5 வரும். pH வந்து 5. அப்ப pH 5 இருக்கிறதுனால இது அமிலம்னு சொல்றாங்க. pH 5 இருக்கிறதுனால இது அமிலம்னு சொல்றாங்க. இது செகண்ட் டைப். செகண்ட் டைப் இங்க இருக்கு பாருங்க. pHையும் POH கூட்டினா 14ஆ, pHையும் POH கூட்டினா 14ஆ, ஸ்கூல் புக்ல இருக்கு. அப்ப POH நமக்கு தெரியும் 9ங்கிறது. அப்ப 14 - 9 அப்படின்னா ஆன்சர் வந்துடும் நமக்கு. அந்த இந்த OH வேல்யூவை சப்ஸ்டிட் பண்ணணும். ஓகேங்களா? இந்த ரெண்டு மாடல் சம்ஸ் பார்த்தாவே போதும், மற்றதெல்லாம் தேவையில்லை. அதாவது ஹச்சோட கான்சன்ட்ரேஷன் கொடுத்துருந்தாங்கன்னா, H பிளஸோட கான்சன்ட்ரேஷன் 0.001 கொடுத்தாங்கன்னா டைரக்டா pH வந்து 3ன்னு போட்டுடலாம். இதே POH ஓட கான்சன்ட்ரேஷன் கொடுத்திருந்தாங்க 0.001 கொடுத்திருந்தாங்கன்னா நீங்க 14 - 3, 3 ஸ்தானம்ல 14 - 3 கழிக்கணும். அப்ப pH 11. அப்ப pH 11 அப்படின்னா அதோட அமிலமா காரமா இருக்கும், காரம் அப்படின்னு சொல்லிடலாம். இந்த pH சம்சம் பார்த்துக்கோங்க, புக்ல இருக்கு, 10th புக்ல இருக்கு. Thank you.